Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு என் செட்டப்பே பார்த்தோம்னா கொஞ்சம் பயங்கர த்ரில்லிங்காக இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கும்போது நான் ஒரு பெட் ஷாப் வந்திருக்கேன்னு நினச்சிருப்பீங்க. அதுதான் கிடையாது, நான் ஒரு கஃபேக்கு வந்திருக்கேன். ஸோ பெட் ஷாப்பில் கஃபேவா, சி கஃபேல பெட் ஷாப்பா என்னன்னு தெரியல, கேட்டுக்கலாம். ஸோ ஹாய், வணக்கம் ரேகா.
Hey, hi, hi guys.
Hi, எப்படி இருக்கீங்க?
I'm super fine. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ சிவாவில் வரப்போ நீங்கள் டாக்ஸ்க்கு ஒரு லாங்குவேஜ் பேசுனீங்களே, உங்கள் நேட்டிவ் வந்து சென்னையா?
இல்ல, yeah, I'm from Chennai only, but my mother tongue is Telugu.
Telugu. okay,
So நம்ம பப்பீஸ் எல்லாமே கொஞ்சம் தெலுங்கு பப்பீஸ் தான்.
தெலுங்கு பப்பீஸ் நான் கண்டுபிடிச்சேன்.
ஆமா.
நீங்கள் பேசும்போதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எவ்வளோ நாள் ஆச்சு சென்னை வந்து?
நான் பார்ன் பாட்டப் தாத்தாலேருந்து எல்லாருமே சென்னை செட்டில் தான்.
ஓகே
ஸோ இது இப்போ ட்விஸ்டி டெயில்ஸ் ஆரம்பிச்சு 7th year running.
Okay, nice. Okay, நம்ம ட்விஸ்டி டெயில்ஸ் பேசுறதுக்கு முன்னாடி ரேகா யாருன்னு எனக்கு ரொம்ப தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கு. ஸோ Rekha பற்றி சொல்லுங்க.
Okay, done done done. So I've done my engineering in electronics and communication.
okay,
அதுக்கப்புறம் டிசிஎஸ்ல ஒர்க் பண்ண 2 இயர்ஸ். அதுக்கப்புறம் business, MBA in finance and international business.
business.
அப்புறம் ட்விஸ்டி.
ஓகே, இந்த மாதிரி வந்து வீட்டில் சொல்கிறீங்க நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன்னு, வீட்டில் இருக்க ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
நார்மலாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் இறங்கல, ஓகேவா? So how Twisty Tails came அப்படின்றது it's a very big story. Basically என்னன்னா, இந்த பெட்ஸை இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இங்கே வைக்கணுன்றதுனால தான் பிஸ்னஸே வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கெஃபே வச்சேன். கெஃபே வைக்கிறதுல இது ஒரு கான்செப்டாக கொண்டு வரல. I mean MS survivor, multiple ஸ்க்ளீரோசிஸ்னு ஒரு ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு. டாக்டர்ஸ் வந்து ஷில் பி அ வெஜிடபிள், நடக்க மாட்டா, லைஃபுக்கு த்ரெட் இல்லை, ஆனால் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ண மாட்டா, அந்த மாதிரி தான் இருந்தேன். ஆனால் பட் I started mobilising. இவங்க கொடுத்த ஒரு ஹாப்பினஸில் என் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகி எந்த ஒரு மெடிக்கல் மிராக்கல் லெவலுக்கு தான் பார்க்குறாங்க. ஏன்னா இது வரைக்கும் 3 அட்டாக் வந்துச்சு பிரெயினில். ஃபர்ஸ்ட் அட்டாக் பேரலைஸ் ஆன, second attack I was blind for a month, third attack body mind coordination போச்சு. ஸோ அதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் I was able to recover.
ஏன் பர்டிகுலர் இந்த ப்ரீட் அதான் கேட்கணும்னு நினச்சேன். மொத்தம் எத்தனை டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ப்ரீட் இருக்கீங்க?
ஆக்சுவலி நம்மக்கிட்ட 12 ப்ரீட்ஸ் இருக்குது. ஆனால் பார்த்தா எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியும்.
ஆமாம், தெரியுது.
ஸோ இப்போ ஆலிவ் அது அந்த குட்டியாக இருந்தால அவள் யாக்ஷி டெரியர்.
எங்க போச்சு?
மினியா மினியா கம்மியா, அவள் யாக்ஷி. மினியா கம், மினியா கம்மியா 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 வரமாட்டேன் கம்மியா.
யாக்ஷி.
இவ யாக்ஷி டெரியர்.
ஓகே, ஆமா, ஷ்னௌசர்.
இப்போ ஆலிவ் வந்தால அவ ஷ்னௌசர். ஆலிவ் ரிச் கம்மியா, இவன் டிபெட்டியன் ஸ்பானியல். ரிச் கம்மியா.
ஓகே, இதுக்கு ரொம்ப கோவம் வருமோ?
இல்லை, தூங்குறப்ப மட்டும் எழுப்பக்கூடாது, பார்க்க மட்டும் விரப்பா முறப்பா இருப்பார்.
ஓகே
இவர் டிபெட்டியன் ஸ்பானியல்.
ஓகே, சாப்சோ.
ஷிட்ஸூஸ் அதர் லசாப்சோ இருக்கு.
ஆ,
எங்க ஷேடோ ஷேடோ அவ லசாப்சோ.
இது இல்லை சாப்சோ. ஓகே.
அதுக்கப்புறம் அவ இன்னைக்கு வேற எது இருக்கு டிஃப்ரெண்ட்டாக? ஹாவனீஸ் இருக்காங்க.
ஓ
அதுக்கப்புறம் அவ ஷ்னௌசரை சொல்லிட்டேன். அதுதான் 12 ப்ரீட்ஸ் மொத்தம் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே,
பீகிள் இருக்கு, ஷிட்ஸு இருக்கு, லசாப்சோ இருக்கு, டிபெட்டியன் பூடல்ஸ் இருக்கு, பிஷாஃப்ரீஸ், லக்கி நெய்யனாஜு இன்னைக்கு ரெஸ்ட்டு.
பீகிள் வேற இருக்கா?
ஸோ மாற்றி மாற்றி ரெஸ்ட்டில் போகுங்கல்ல.
Okay okay, இப்போ பக்கத்துல வந்து நம்ம கிட்ட வந்து கேட்ஸும் இருக்கு.
கேட்ஸு.
கேட்ஸ்ல என்ன ப்ரீட்ல இருக்கு?
கேட்ஸில் வந்து பர்ஷியன் இருக்குது, அதுக்கப்புறம் British short hair, Indian breed இருக்குது, அதுக்கப்புறம் ராக்டால், ஹிமாலயன்.
ஓகே, ஏன் பர்டிகுலரா இந்த மாதிரி ப்ரீட் வாங்கி இது பண்ணலாம் தோணுச்சு?
எனக்கு டாய் ப்ரீட்ஸ் தான் வேணும், மெயின்டைனிங் ஈஸி, இவங்க அவ்வளோ ஒர்க் அவுட் தேவையில்ல. ஸோ நான் வந்து ரோடுக்கு கொண்டு போனால் நிறைய டிக்ஸ் எல்லாம் வரும்னு சொல்லி வீட்டில் மொட்டை மாடியில் தான் ஓட வைப்பேன். ஸோ அவங்களுக்கு அந்த சன் எக்ஸ்போஷர் இருக்கணும். வெளில போனாலே டிக்ஸ் எல்லாம் ஹேரி ப்ரீட்ஸ் இல்லை. ஸோ அதனால வீட்டுக்குள்ளாரே அண்ட் மோர் ஒர்க் அவுட் எல்லாம் ரொம்ப கம்மியாக தேவைப்படும் இவங்களுக்கு.
ஓகே, நீங்க இவ்வளவு சொல்றீங்களா, நீங்க சொல்லும்போது உங்களோட ஃபர்ஸ்ட் பெட் ஞாபகம் இருக்கா? எப்படி வந்தது? சரி, எப்படி வீட்ல சொல்லும் போது பெட் வாங்கணும் அப்படின்னு அப்ரோச் பண்ணும்போது?
ஓகே, நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பப்பி வேணும்னு சொல்லி வீட்டில் சண்டை போட்டது தான்.
ஓகே.
ஓகேவா? ஸோ அப்போ சொன்னாங்க, நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எப்போ வாங்குறியோ வாங்கி கொடுக்குறேன்னு. 12th வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கலை, செகண்ட் ரேங்க் கூட வாங்கியிருக்கேன் தவிர்த்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கவே இல்லை. So I was not lucky to get a pet. ஆனால் தெருவில் இருக்கிற எல்லா பப்பியும் என்னோட பப்பி மாதிரி தான். பாதி நேரம் அவங்க வீட்டில் போய் அவங்கள டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருப்பேன் நான். ஸோ எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ரோட்டில் எந்த பப்பி போனாலும் போய் கொஞ்சலாமா. அதே மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் பார்த்தேன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். தூக்கிட்டு வந்துடலாமா, தூக்கிட்டு வந்துடலாமா. வேடந்தாங்கல்லாம் போவேன்னா அப்போ அந்த போட்டில் போகிறப்ப முட்டை, like I'm basically not dog லவர்னு சொல்ல முடியாது, basically I'm an animal lover. I am not a very big nature lover, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அனிமல்னா அவ்வளோ பிடிக்கும். என் நைட்டெல்லாம் ட்ரீம் வந்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக அனிமல்ஸ் இருக்கிற மாதிரியும் டாக்ஸ் இருக்கிற மாதிரியும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக யோசிச்சதுனால இப்போ 55 பப்பீஸ் என் வீட்டில் இருக்குது.
55 பப்பீஸ், ஓப்பா.
ஸோ இவங்களுக்கு நடுவில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்கள்.
Okay, right. Okay, இப்போ வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொன்னோடனே ஈஸியே கிடையாது. அதுவும் வந்து சென்னையில் வந்து இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னா இப்போ நிறைய பேர் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை சாப்பிட்ற வரதுல வந்து ஆம்பியன்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஆம்பியன்ஸில் நீங்கள் இப்படி ஒரு இது இன்ஃப்யூஸ் பண்ணப்போ எப்படி இருந்தது கஸ்டமர்ஸோட ரெஸ்பான்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி ஒரு கெஃபேல?
இல்லை, நான் first I was in Bangalore. Okay, இந்த கான்செப்ட் பிளான் பண்ணணும்னு நினைக்கும் போது பெங்களூர்ல இருந்தேன். இது எக்ஸிக்யூட் பண்ணி எல்லாம் வரதுக்கே 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. So and also in a food area when you have a pet there, so how do you maintain? So எல்லார் மைண்ட் செட், ஸோ இனிஷியல் அந்த கிராபிங்னு இருக்குல்ல, ஸோ அந்த ஸ்டார்டிங் எல்லார் மைண்ட் செட்டில் இருந்துச்சு யங்ஸ்டர்ஸ் தான் போவாங்க, ஃபேமிலி க்ரௌட் வராதுன்னு யங்ஸ்டர்ஸ் தான் வருவாங்க. க்ரௌடே புல் ஆகலை. Gradually took a lot of time. ஒரு 1.5 வருஷம் கழிச்சு தான் ஃபேமிலி க்ரௌடே வர ஆரம்பிச்சிச்சு.
என்னாச்சு?
பெருசாக இந்த பஞ்சாயத்தும் இருக்காது, இவங்களா ஆரம்பிப்பாங்க, இவங்களா முடிப்பாங்க. All okay, enough.
சொல்லுங்க.
Attention seeker. அதே மாதிரிதான் என்ன ஆகும்னா, எதையோ பார்த்து ஒன்று கத்தும், மற்றதெல்லாம் அதுக்கு எது கத்துனே தெரியாம அவ சைலண்டா.
கொஞ்ச நேரம்
இங்கெல்லாம் இன்னைக்கு ரெஸ்ட்ல இருக்காங்க ஹாப்பின்னு. என்னோட பெரிய பொண்ணு, she's 8.5 years. அவ எதையோ பாப்பா ஒவ்வொன்னு வா, அதுக்கப்புறம் இவங்க ஒவ்வொன்னு வாங்க, அவ சைலண்ட் ஆயிடுவா. அவ எது கத்துனாலும் இவங்க அவளுக்கும் தெரியாது, இவங்கெல்லாம் அதுக்கு எது கத்துறாங்கன்னு இவங்களுக்கும் தெரியாது. அவங்க கத்துவாங்க, அவ்வளோதான் டென்ஷன் ஆக்குவாங்க.
இந்த மாதிரி மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டமா? Because இந்த பர்டிகுலர் ப்ரீடுக்கு வந்து ரொம்ப வந்து பாசமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ரொம்ப பேம்பர்டா இருக்கணும்.
ஆமா, இல்ல நம்ம இப்படிதான் சொல்லுவாங்கல்ல, செப்பரேஷன் ஆங்ஸைட்டி இருக்கும் அந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் பப்பி இருக்கிற வரைக்கும் நம்மளால வீடு விட்டு கூட வெளில போக முடியல அவங்கள விட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சு, 2-3 பப்பீஸ் ஆனதுக்கப்புறம் they're happy with each other, they play with each other.
okay,
அதனால அந்த செப்பரேஷன் ஆங்ஸைட்டி அப்படின்றது இல்லை.
இது இவங்க கூடயே இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்துப்பாங்க.
ஆமாம் ஆமாம், தேர் ஆல் ஹாப்பி. இவங்களுடைய சண்டையும் போட்டுப்பாங்க, ஹாப்பியாகவும் இருப்பாங்க.
ஓகே. இந்த இவ்வளோ பப்பீஸ் வாங்குறதுக்கு, because இந்த பர்டிகுலர் பப்பீஸ் இந்த ப்ரீட்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ப்ரீட் இல்லை, இவங்கெல்லாம் வாங்குறதுக்கு நீங்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க?
ஆமாம் ஆமாம், அது ஜாஸ்தி ஆச்சுங்க.
ஜாஸ்தி.
சில ஆமாம் ஜாஸ்தி. நம்ம எல்லாமே கொஞ்சம் நல்ல ப்ரீடாக தான். இப்போ இவெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. இவ வந்து 1.5 வயசுன்னு சொன்னேன்ல.
ஆ ஆமா.
ஸோ யாக்ஷியே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது இந்த மாதிரி மினியேச்சர் வரணும்னா it is costly தான்.
ஓ ஓகே.
ஸோ இவங்களை வந்து 25-30,000 ரூபாய்க்கும் வாங்கலாம். இவங்களை நான் 60 கொடுத்து வாங்கினேன், அந்த மாதிரி வாங்கலாம்.
ஓ ஓகே. ஸோ எங்கெல்லாம் நீங்க போய் ஓகே இந்த மாதிரி ப்ரீடு வந்து இங்க நல்லா இருக்கும்னு சொல்லி எங்கெல்லாம் போய் நார்த்ல இருந்து சோர்ஸ் பண்ணீங்க?
நான் நார்த்தில் இருந்து எல்லாமே சோர்ஸ் பண்ணுவேன்.
ஓகே.
நார்த்து இங்கே சேலம்ல ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க போய் எல்லா இடத்துலேருந்து கொண்டு வருவாங்க என் friend. So he'll go see the temperament of the parents to bring. அந்த மாதிரி பார்த்து நல்லா இருந்த, இல்லாட்டி அக்ரெசிவாக இருந்துச்சுன்னா கஷ்டம் இல்லை நம்மளுக்கு.
ஆ ஆமா ஆமா. ஸோ இவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து தூங்குற டைம் போல, அதனால தான் எல்லாம் பயங்கரம்.
ஆமாம், இப்போ பிரேக் டைம் ஆக்சுவலி.
ஓகே, தூங்குற.
அந்த டைம்னா டைமு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஃபுட்டு டைம்னா உடனே அது ஒரு சவுண்ட், ஒரு விதமான சவுண்டு. இவெல்லாம் இவ தான் அலாம் கிளாக்கே. பசி சாப்பிட்றது இத்தணுண்டு, ஆனால் பசி வந்துருச்சுன்னா நான் நானாக இருக்க மாட்டேன்னுவாங்க இவங்க.
ஓகே, இது எப்படி மெயின்டைன் பண்றீங்க? Because இதுக்குன்னு தனியாக ஆள் வச்சிருக்கீங்களா? இதுக்கு தனி மெயின்டெனன்ஸ் சொல்ல மாதிரி இதுக்கு வந்து ரெஸ்ட் ரூம்க்காக நம்ம ப்ராப்பராக இது பண்ணணும், கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு மெயின்டெனன்ஸே ஒரு நாள் ஃபுல்லாக எப்படி இருக்கும்?
இல்லை, have man பவருங்க.
ம்.
ஸோ இங்கே 3 + 3 6 7 8 9 10 10 to 15 staffs pets related சுற்றி சுற்றி இதுக்கே.
okay. ஓ ஓகே. வாரத்தில் எத்தனை நாள் குளிப்பாங்க பசங்கெல்லாம்?
ஒரு வாட்டி
ஒரு தடவை. ஸோ மொத்தமாக எல்லாரும் ஒரு வாஷ்
ஒரே வாஷ், அப்படியே வாஷிங் மிஷின் போட்டு துவைச்சி எடுக்க வேண்டியது.
துவச்சி எடுக்க வேண்டியதுதான்.
ஷேடோ ஷேடோ எனக்கு பிளாக்கு, பிளாக் அண்ட் ஒயிட் எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு செம்ம கிரேஸு.
ஓகே
ஸோ அப்போது இவங்கெல்லாம் வந்தப்போ ரொம்ப குஷி எனக்கு. இவ டேன் வித் பிளாக்கு, இங்கே கை கை டேன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பூனைங்கெல்லாம் கூட செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும் ஆக்சுவலி.
Okay okay. So எத்தனை மேல் அண்ட் ஃபீமேல் இருக்காங்க?
சொன்ன கொடு. 1 2 4 4 மேல் 55ல 4.
4 மேல், மற்றது எல்லாமே ஃபீமேல் தான்.
ஆமாம்,
இந்த ப்ரீடிங் அதெல்லாம் கூட பண்ணுவீங்களா நீங்க?
நோ, எல்லாமே neutered, boys are neutered.
Okay,
So no breeding. So எல்லாமே என்னென்னா அந்த ஹார்மோனல் சேஞ்ச் என்னோட அது வந்து எப்படின்னா ஒரு ஒருத்தங்க விஷ் தான்.
No breeding.
ஸோ ஒன்று ப்ரீட் பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு அவங்க குட்டி வேணும் அப்படின்னு. எனக்கு அப்படி இல்லை. அந்த ஒரு ஒரு லிட்டர் ஆயிடுச்சுன்னா அது ஹார்மோனல் சேஞ்சில் தேர் பிகமிங் மெச்சூர்ட் அப்படின்னு என்னோட ஒரு ஃபீலு.
Okay.
அதனால அந்த மெச்சூரிட்டி வேண்டாம், ஹாப்பியாக ஜாலியாக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி.
ஓ ஓகே. இது வந்து நீங்க பையிங் அண்ட் செல்லிங் எதுவுமே கிடையாது.
நோ நோ நோ, நான் பையிங் மட்டும்தான், நான் மட்டும்தான் பையிங்.
இது வந்து இங்க இருக்கிறவங்க தான் பையிங் மட்டும் தான், செல்லிங் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின பெட்ஸ் ஏதாச்சும் இருக்கா? இல்ல இல்ல அது கான் அந்த மாதிரி?
ஃபஸ்ட்டு செட்டில் வந்து இது ஆசம் மோக்கா, மோக்கா அது ஆசம் மோக்கா.
அது செம்ம வால் போல, நாங்க வந்தோடனே பார்த்தோம்.
இதெல்லாம் ஃபஸ்ட்டு அது சிஸ்டர்ஸ் அதுங்க ஆசம் மோக்கா.
அவங்க ரெண்டு பேருமே வா?
ஆமாம், மோக்கா கம்மியா.
ஓகே.
ஆசம் கம்மி கிடச்சி மோக்கரா. இது ஆசம், இது ஆசம், இது மோக்கா. தூக்கத்தில் இருக்கா இவ. நாய்க்கரா மம்மி கட்சி மோக்கரா.
இப்போ அதுதான், இப்போ வந்து இப்போ இருக்க கான்செப்ட் படி நமக்கு வந்து டாக்ஸ் அண்ட் கேட்ஸ் மட்டும் தான் இருக்கு.
ஆமாம்.
ஸோ என்ன வந்து என்னெல்லாம் இன்ஃப்யூஸ் பண்ணணும், என்னெல்லாம் வாங்கி இன்னும் வந்து வளர்க்கணும்னு ஆசைங்க?
இல்லை, பேர்ட்ஸு எனக்கு மங்கீஸும் வளர்க்கணும்னு ஆசை.
பேர்ட்ஸ் இருக்கு, மங்கீஸா? ஓகே,
பட் லீகலி எந்த அளவுக்கு ஃபீஸிபிள்னு தெரியல. எனக்கு ஒராங்குட்டான் இல்லை சிம்பான்சி ஏதாச்சும் வளர்க்கணும்னு ஆசை.
ஒராங்குட்டானா? ஓகே,
எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. பார்க்கலாம்.
பார்க்கலாம். அதே மாதிரி பிளான்ஸ் இருக்கா? அதுக்காக எனி இனிஷியேட்டிவ்ஸ் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நார்ம்ஸ் பயங்கரமாக சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு நம்ம மேட்ச் ஆகும், எந்த அளவுக்கு எடுக்க முடியும்னு தெரியல.
Okay.
It is complicated and moreover அவங்க ஹெல்த் கண்டிஷன் நம்மளுக்கு பிடிக்கும், புரியணும். அந்த ஹெல்த் கண்டிஷன் இங்கே டாக்டர்ஸும் பார்க்கணும். எல்லாமே இருக்குல்ல. புரியல, எனக்கு புரியல. அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். But I wish that will happen.
இப்போ இந்த கேட்ஸ் அண்ட் டாக்ஸ் வளர்க்குறீங்களா? இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றும் ஆகாது.
Friends செம்ம க்ளோஸு.
ஓகே, நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணா விட்டு ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
நிறைய வாட்டி ஈவினிங் ஆச்சுன்னா கொஞ்சம் விட்டுடுவோம், ஜாலியாக விளாடுவாங்க.
ஓகே. ஓ,
இதுலேயே இந்த காஃபி இருக்கா? காஃபி இல்லை, எனக்கு காஃபி இல்லை. அவள் வந்து டாஃபி நே காஃபி காஃபி சோறு
தூங்குது பிரதர் கூப்பிடுறாங்க.
காஃபி. ஸோ காஃபி வந்து பயங்கர பூனை பிடிக்கும். ஓரியோக்கும் காஃபிக்கும்.
ஓ,
ஓரியோ இங்க, ஓரியோ ஓரியோ
இங்க இங்க. ஸோ இவங்க
முழிக்கிறா. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் பூனையை.
ஓகே. இப்போ டாக்ஸ் மெயின்டைன் பண்றது ஓரளவுக்கு நம்ம உங்களோட பாடி லாங்குவேஜ் அதெல்லாமே புரிஞ்சுக்கலாம். How about cats?
அவங்க தனி காட்டு ராஜா, அவங்களே வாழ்ந்துப்பாங்க. ஒன்றும் இல்லை, லைக் கேம்ஸ் என்டர்டெயின் பண்ணோன்னா விளாடுவாங்க. மொபைலில் வந்து அந்த ஃபிஷ் போகிறதெல்லாம் நல்லா வந்து அடிப்பாங்க, ரேட் கேட்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் கேம்ஸ் எல்லாம் நல்லா விளாடுவாங்க. இப்போ பிரேக் டைம்னாலும் உங்களுக்கு தெரியல, இல்லாட்டி செம்ம ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க. பலூன் போட்டு விளாடுவாங்க. ஷோர். ஓ, இன்னைக்கு வேளச்சேரி பப்பீஸ் வந்திருக்கு.
இவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு ஹார்ம்லாம் பண்ணும்போது அப்படியே ஆயிருக்கா? கடிச்சிட்டு இவங்களுக்குள்ளேயே அடிச்சுப்பாங்க. அப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் மெயின்டைன் பண்ண.
யாரையும் அடிக்க மாட்டாங்க. அந்த ஆசம் இருக்கல்ல, அவ்வளோதான் தாக்குவாங்க. ஆசம்
சரியா பார்த்துச்சு. ஆ,
ஆசம் அவ மட்டும்தான் அடி வாங்குவா. இது வரைக்கும் 2 வாட்டி ஹாஸ்பிட்டல் போயிருக்கான்.
ஓ ஓகே.
அது மிராக்கிள்னு ஒருத்தி, மிராக்கிள் நெய்யனா அது மிராக்கிள். அவளும் இவளும் எனிமீஸ். ஸோ அவள் குரூப் சேர்த்து, அவள் கொஞ்சம் பெரிய சைஸ் பப்பி, குரூப் சேர்த்து இவளை அட்டாக் பண்ணுவாள்.
ஓ,
இவன் மோக்கா ட்ரை பண்ணுவா சப்போர்ட் பண்ண.
ஆ, அவங்க சிஸ்டர்.
ஆமாம், அவளே அடி வாங்கி போவா.
ஆனா முடியாது, ஏதோ இருக்குது அவங்க சிஸ்டர்.
ஆ,
இந்த பேர்லாம் எப்படி ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஆலிவ், ஆலிவ், மோக்கா.
இந்த கலர்ஸு அந்த மாதிரி தான்.
ஆ,
ஐயோ கஷ்டம்தாங்க நேம் வைக்கிறது, ஒரு கஷ்டம்தான்.
ஓ, நேம் வைக்கிறத தாண்டி எப்படி நீங்க மெமரைஸ் பண்றீங்க அதை?
ஏதோ ஸ்டார்டிங் அது வந்துடும். ஆனால் ஸ்டார்டிங் வைக்கிறது ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் யோசிச்சு யோசிச்சு வைக்கணும். ஒரு லெவலுக்கு மேலே ஏதோ ஒரு பேர் கூப்பிட்டா வர்றியா, ஆளு வா வா.
Olive olive olive.
இவங்களுக்காகவே நீங்க வர உங்க கஃபேல வர இன்வெஸ்ட்மெண்ட் இவங்களுக்காகவே வந்து எத்தனை பர்சன்ட் போடுவீங்க? இவங்களுக்குன்னு இந்த பர்சன்டேஜ் நான் கண்டிப்பா போட்டே ஆகணும்.
இல்லை, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான்.
ஓகே. இதோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ இருக்கும் இந்த ப்ரீடுக்கெலாம்?
நல்லா பார்த்துக்கிட்டா 12 வரைக்கும்.
12 வரைக்கும் மேக்ஸிமம், அவ்வளோதான்.
ம், ஓகே.
ட்ரெஸ் ஐடியாலாம் எப்படி வருது உங்களுக்கு?
ஓ, நான் நிறைய எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு மேட்சிங் மாதிரி ஃபர்ஸ்ட் எல்லாம் நேம்ஸ் எல்லாம் வச்சு கூட கொண்டு வந்தேன்.
ஓ
எல்லாத்தையும் ஒரு வாக்கிங் போயிட்டு வந்து தொலைச்சிடுங்க, இல்லாட்டி கடிச்சு இவள் இவ கடிச்சு பிடிப்பா, இவ வந்து கழிச்சிடுவா, அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த கிளிப்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இப்போ பாருங்க, இன்னைக்கு வைக்கிறது அதுக்கப்புறம் இருக்காது.
ஆமா.
பிச்சு பிச்சு அங்கே பாரு, அவ இப்போ பிச்சிட்டு இருக்கா, அவளை நான் பிச்சு பிச்சு எடுத்துடுங்க.
இல்லை,
எல்லா பொருள் வந்து ஒரு 2 வாட்டி யூஸ் பண்ணாலே அதுக்கப்புறம் அது காலி. ஆமா
என்ன மாதிரி ட்ரெஸ்லாம் யூனிக்காலாம் ஸ்டைல் பண்ணிருக்கேன்? அதுக்கெல்லாம் ஃப்ராக்கு.
ஆமா, ஃப்ராக். இது இப்போ ரீசெண்டாக பேங்காக் போனேன் பெட் இவங்களுக்காகவே வாங்குறதுக்கு.
ஓகே.
ஸோ ஃபுல் அந்த ரிச்சி கம்மியா ரிச்சி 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 கம்மியா.
ரிச்சி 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 செயின்லாம் வேற போட்டிருக்காரு.
அது பாருங்க, ஐயோ இது பையன் ஃப்ராக் போட்டிருக்காங்க பாருங்க. எங்க ரிச்சி கம்மியார், ரிச்சி கம்மியார். இது ஒரு பையர், எங்க பையன் கெத்தா எப்படி கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
ஆ, ஃப்ராக் போட்டிருக்கு.
ரிச்சி நம்ம பாய் பப்பினா. ம், நல்லா இருக்குல்ல?
ஆமா. இதோட வேற என்ன யூனிக்காலாம் வச்சிருக்கீங்க?
Brownie brownie brown brown brownie brownie போட்டிருப்பா.
Brownie. ப்ரௌனி எடுத்து பார்த்தேன், பயங்கர தக் லைஃப் மாதிரி.
ஆமா, அதான் ப்ரௌனி போட்டிருப்பா. சூப்பர் ப்ரௌனி. இவெல்லாம் பயங்கரமா ஸ்டண்ட் பண்ணுவா. இதை வந்துடும் பாருங்க, ஏறுவாங்க மேடம்.
இப்போ நம்ம டாக்ஸ் பார்த்தாச்சு, நெக்ஸ்ட் கேட்ஸுக்கு மூவ் ஆன் பண்ணலாம். ஸோ எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க, யார் யார் அப்படின்னு.
Okay, definitely. Please come, please come, please come.
O, Indian ப்ரீடும் இருக்கு.
ஆமா, இந்தியன்ஸும் இருக்காங்க. அவ தலை, இவ தளபதி,
பேரா?
தலை தளபதி.
ஏன் இது ரொம்ப குட்டியா இருக்கு? சின்னது.
இங்க பிறந்துச்சு.
ஓ அப்படியா?
ம், நாங்க ஒரு பூனை வந்து கேர்ளுன்னு நினச்சி வாங்கினது, அது பாய் ஆயிடுச்சு. தெரியாம வாங்கிட்டோம். அதுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சர்ஜரி பண்றதுக்கு முன்னாடி குட்டி போய் ஃபியூஸ் பிடுங்கிட்டு வரோம். வர பார்த்தப்போ ஒரு பப்பி, ஒரு பூனை ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சு.
இப்போ இங்க இருக்கிறது எல்லாமே ஃபீமேல்.
ஆல்மோஸ்ட் எல்லாம் ஃபீமேல், மேல் இருக்கிறதெல்லாம் ஃபியூஸ் பிடுங்கியாச்சு.
ஓ, it's really nice உங்ககிட்ட பேசி இன்ட்ராக்ட் பண்ணது.
Thank you,
so புதுசாக இருக்குது ட்விஸ்டி டெய்ல்ஸ்ன்ற ஒரு கான்செப்ட். நல்லா வந்து இன்னமும் வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து இதை வந்து நடத்துங்க. Thank you so much. Thank you.
thank you, thank you, thank you so much. Thanks, thanks.